டாஸ்மாக் ஊழல் வழக்கில் உதயநிதி நண்பர்கள் லிஸ்ட் பெரிதாக போகும் நிலையில் ஒரு பக்கம் அமைச்சர்களின் ஆதரவாளர்கள் மூலம் சிலர் கோடிக்கணக்கில் தொழிலதிபர்களிடம் கையூட்டு பெறுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். தற்போது அதனை உறுதிப்படுத்தும் விதமாக யூடியூபர் மாரிதாஸ் ஆதாரத்துடன் தகவல் வெளியிட்டுள்ளார். அதில் திமுக ஐடிவிங் மாநில துணை அமைப்பாளராக இருப்பவர் அழகிரி. இவருடன் வினோத் என்பவரும், இவர் அமைச்சர் கே.என். நேருவின் ஆதரவாளராக உள்ள விஜயகுமாரின் மகனாவார். இவருடன் மூன்றாவது நபராக கார்த்தி என்பவரும், இவர்கள் எல்லாம் காவல்துறையிடம் தகவல் பெற்று தொழிலதிபர்களை மிரட்டி நான்கு கோடி வரை சம்பாதித்திருப்பதாக கூறியுள்ளார். சுமார் நூற்றி ஐம்பது பேர் வரை மிரட்டி பணம் பெற்றுள்ளதாகவும் காவல்துறையிடம் புகார் கொடுத்தும் நடவடிக்கை இல்லை என்றும் திமுகவில் உள்ள முக்கிய புள்ளிகள் இவர்களுக்கு உதவி செய்ததாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பான ஆடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
விஜயகுமார் அவங்க அப்பா பேர்.
விஜயகுமார்.
ஆ இவன் வந்து வெளியே வந்து எங்கள் அப்பா வந்து பிஏ, நேரு சார் வந்து பிஏ, நாங்கள் நினச்சா என்ன வேணாலும் பண்ணுவோம், நாங்கள் தான் எல்லாமே, நான் சொன்னேன்னா என்ன வேணாலும் நடக்கும், எனக்கு இன்னொரு ஆள் இருக்கார் சார், ஐடி விங்கில் இருக்கிற அழகிரி, அவரு வச்சு வந்து எல்லா இடத்துக்கும் ஃபோன் பண்ண வச்சுருவான், எல்லாருக்கும் பண்ணிவிட்டு மிரட்டுறான்.
ஆ. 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 ஆ.
அறுபது சவரம் பேங்க்கில், யூகோ பேங்க்கில் கோயம்பேட்டில் அவன் பேரில் வச்சுருக்கிறான். கேஷ் அஞ்சு லட்ச ரூபாய், ஆஃபீஸில் வந்து ஒரு பத்து பவுன் நகை, ஒரு ஐஃபோனு.
ஆ.
கையெழுத்து வந்து அவன் மிரட்டி இந்த மாதிரி வந்து பைசா கொடுக்கலன்னா கொலை பண்ணுறான்னு சொல்லிட்டு ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி போட்டு, அப்படி இல்லைன்னா உங்கள் பிஸ்னஸ்ஸு இது இல்லாத அளவுக்கு பண்ணிருவேன், உங்கள் ஸ்டாஃபெல்லாம் வந்து நூறு பேர் வேலை செய்ய நூறு பேர் இல்லாமல் நான் நடுத்தெருவில் நிப்பாட்டுறேன் பாரு, உன் கம்பெனியே இல்லாமல் பண்ணுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணி இப்போது அதே மாதிரி தான் பண்ணிட்டானா.
ஆ. ஆ. ஆ.
நிறைய நிறைய பேர் கஸ்டமருக்கெல்லாம் மெயில் போட்டு அந்த பைசா கொடுக்காதனால எல்லாருக்கும் மெயில் போட்டு என்னோடய ஆர்ட்ரு வந்து எல்லாமே போய் இப்போது மாதம் அவ்வளோ ஆர்ட்ரு போயிட்டு இப்போ ஸ்டாஃபுக்கு என்ன பண்ணுறது என்னன்னு புரியாமல் புரியல எனக்கு என்ன வேலை கொடுக்குறதுன்னு கூட.
ஆ. ஆ.
கார்த்தி வந்து அவன் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக இருந்தான், நம்ம ஆஃபீஸில் ஆஃபீஸ் ஸ்டா பாய் அவன் ச இந்த பேக்கிங் பண்ணுறது அதெல்லாம் பண்ணுறது, அவனை வச்சு என்ன வந்து ஆஃபீஸ்லேயே மிரட்டுறது, அடிக்க விட்றது, ஆ அதெல்லாம் பண்ணிட்டான்.
ஆ. ம். ஆ. ஆ. ஆ.
அந்த இருபத்தஞ்சி லட்ச ரூபாய் அன்றைக்கி மிரட்டி எனக்கு இன்னைக்கா நீ கொடுக்கலன்னா நான் வந்து இன்றைக்கே மெயில் போட்டுருவேன், இல்லைன்னா இவரை வந்து கொலை பண்ணிருவேன், நான் வந்து என்ன பண்ணுற பாரு, அங்கேருந்து வந்து இங்கே வந்து இது பண்ணுறான், இவனுக்கு யாரும் கிடையாது சொல்லிட்டு ரொம்ப மிரட்டி அந்த பைசா வாங்கினான்.
ஆ. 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 ஆ.
அந்த கொடுத்தா தான் நான் பண்ண மாட்டேன், அக்ரிமெண்ட்டு போட்டு மொத்த பைசா மிச்சம் பைசாவுக்கு வந்து அக்ரிமெண்ட்டு போட்டிருக்கிறானா.
ஆ. ஆ.
அக்ரிமெண்ட் போட்டு போஸ்ட் டேட் வாங்கி இந்த பைசா கொடுத்த உடனே தான் வந்து என்னை அங்கேருந்தே விட்டான்.
ஆ. ஆ.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.